விழா கமிட்டி இந்த ரோட்ல உள்ள வண்டிகளை கொஞ்சம் அப்புறப்படுத்தி விடுங்கப்பா. முதலாவதாக மதுரை மாவட்டம் ஆட்டோக்குளம் கோமாளி அம்பலா வீரர் மங்கான் சுவாமி துணை.
அண்ணே போனே போனே போனே.
இரண்டாவதாக புதுப்பட்டி KMR மேலேக்கந்த நந்தகுமார் மீமசன் ராக்காச்சி அம்மன். மூன்றாவதாக ஈழக்குடிப்பட்டி வத்தம் பழனிக்குமார். நான்காவதாக வையாதநல்லூர் ரபீக் முகமது மூர்த்தி என்ற ராஜா உன்ன உரும்பிய கோட்டநத்தப்பட்டி சுப்பையா என்ற சுபபாலன். நான்காவதாக கிழக்கு கார் மெதுவா மெதுவா மெதுவா. ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் மேனிக்கந்தா நந்தகுமார் மேமகலை சேர்ந்த ராக்காட்சி அம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி ganapathi. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் கோட்டநத்தப்பட்டியை சேர்ந்த சுபபால பொய்யாமலர் ரபீன் முகமதா குன்னகுருமியை சேர்ந்த மூர்த்தி என்ற ராஜா ஓட்டியர் என்ற சாரதி சதீஷ். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் ஆத்தங்குளம் கோமாளி வீரநம்பல ஓட்டி வருகின்ற சாரதி வீரபாரதி. நான்காவதாக ஈழக்குடிப்பட்டி பகவதி அம்மன் வர்ஷன் பழனிக்குமார். ஐந்தாவதாக மருங்கூர் நாச்சியார். ஆறாவதாக விளக்குவட்டைக்கான தாமோதரன் பன்னீர்செல்வம்.
அண்ணே ஓட்டுனே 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 ஓட்டுனே.
பைக்கா பைக்கா கார்பட்டும் கார் ஓட்டுங்க கார் ஓட்டுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு சதீசா கணபதியா சதீசா கணபதியா சதீசா கணபதியா. கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கோட்டை நத்தம்பட்டி சுபபால பொய்யாதநல்லூர் ரபீக் முகமதா கொன்னகுருமியை சேர்ந்த மூர்த்தி என்ற ராஜா அவர்களான தற்சமயம் முதலாவதாக ஓட்டுவர் என்ற சாரதி திருபுரத்தாவல் சதீஷ்குமார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மீன்மசால் கருப்பன் பழனிக்குமார். நான்காவதாக மதுரை மாவட்டம் ஆத்துக்குளம் கோபு என்ற சாரதி வீரபாரதி. பைக்கெல்லாம் முன்னாடி பேச்சு கட்டிருக்காங்க. வீடியோக்காரர் கொஞ்சம் முன்னாடி அட்டாந்து வந்து மாடு பார்த்தா பம்பு கொஞ்சம் முன்னாடி வந்துருக்கா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு குன்னகுரம்பி மூர்த்தி என்ற ராஜா கோட்டநத்தம்பட்டியை சேர்ந்த சுப்பையா நினைவாக சுபபாலன் ஓட்டியோர் என்ற சாரதி சதீஷ்.
ஆ ஓரமாக வச்சுக்கிறேன்.
இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே எம்பால் மேனிக்கந்தா SSR Nandakumar மீமசலை சேர்ந்த ராக்காச்சி அம்மன் RR Kalaiyarasi நினைவாக. மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் வீரகுடி மங்கான் தேவன் வீரன் சாமி துணை ஓட்டியர் என்ற சாரதி வீரபாரதி.
அப்படியே ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
ஐந்தாவதாக மருந்தூர் நாச்சியார். ஆறாவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம் கார்புட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு கணபதியா சதீசா கருப்பு சதீசா எங்க பார்த்துருவோம். கடுமையான போராட்டம். பொன்னகுருமி யாதவ இளைஞர்கள் யாதவ சமுதாயத்தின் சார்பாக நடத்தப்படுகின்ற பெரியபாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 17 வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி சுப்பையா நினைவாக சுபபாலாய் குன்ன குருமியை சேர்ந்த மூர்த்தி என்ற ராஜா பொய்யாதநல்லூர் ரபீக் முகமது ஓட்டியர் என்ற சாரி திருபெருத்தாவர் சதீஷ்குமார்.
முதல் பரிசு பெறுவதற்கு கோவிந்தம் போனார் நினைவாக கமா ஹரி குன்னகுருமியை சேர்ந்த மூர்த்தி என்ற ராஜா அவரது மாட்டுக்குளம் ஆட்டுக்குளம் கோபாலி வீரன் துணை வீரநம்பர போட்டி வருகின்ற சாரதி வீர பாரதியார். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா?
அண்ணே அப்படியே ஸ்லோவாக வைங்க, பின்னாடி மாட்டு.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் கோவிந்த கோடா நினைவாக ஹரி திருவிருத்தாவூர் ஹரி. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கோவிந்தால் நந்தகுமார் ராஜாட்சியம்மன் ஆழ்வார் கலையரசு நினைவாக.
ஆ போனேன் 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 போனேன்
மூன்றாவது புதுக்கோட்டை மாவட்டம் வீரகுடிப்பட்டி வம்சம் பழனிக்குமார் ஓட்டியர் என்ற சாரதி எட்டுச்சேரி மோகன். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு நான்காவதாக மருந்தூர் நாச்சியாரா, இடையன் காடுமா, கலக்க மங்கலமா, சட்ட குறித்து கடுகடு. நினைவாக சதீஷ் கார ஓட்டுங்க, கார ஓட்டுங்க, கார ஓட்டுங்க, கார ஓட்டுங்க.
ரெண்டு மாடு போகுது முன்னாடி.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆட்டு குணமா, தேனி மாவட்டம் கோட்டூரா, தஞ்சை மாவட்டம் இலக்குவெட்டி காடுவா, புதுக்கோட்டை மாவட்டம் வீரகுடி பட்டியா, கணபதியை சேர்ந்த ஆர்கே சேர்வையா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு திருவர்த்தாவூர் சதீஷா, புதுப்பட்டியை சேர்ந்த கணபதியா, கருப்பு சூர்யாவா, ஒரே நாட்டை சேர்ந்த விக்ராந்தா? கடுமையான போராட்டம். முதல் பரிசினை பெறுவதற்கு முதலில் கொடியெடுக்கும் பாரதிக்கு கிடா குட்டி, கிடா குட்டி, கிடா குட்டி, கிடா குட்டி.
போனேன்.
அந்த கிடா குட்டியை பெறப்போவது திருவருத்தாவூரை சேர்ந்த சதீஷா, புதுப்பட்டி கணபதியா? எங்க பார்க்கிறோம் கடுமையான போராட்டம். புதுக்கோட்டை மாவட்டம் குன்னக்குரும்பி யாதவ சமுதாயத்தார்கள் யாதவ இளைஞர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மூன்றாம் ஆண்டு பெரிய மாட்டு பிரதேசத்தில் கொண்ட 17 வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு குன்னக்குரும்பி மூர்த்தி என்ற ராசா திருவருத்தாவர்கள் கரி கோவிந்த கோணா நினைவாக மதுரை மாவட்டம் கோட்டநத்தப்பட்டு சுப்பையா நினைவாக சுபபாலன் நோக்கி இருந்ததான சதியா. இரண்டாம் எந்த போன்ற மாமனா மாற்றிலையா? கடுமையான போராட்டம்.
வேற முன்னாடி பஸ்.
ஆ ஆ போயிருங்க.
ஆ
கடுமையான போராட்டம். கருப்பு சூர்யாவா, நந்தகுமார் மீன்பசல் ராசாட்சியம்மன் தலையரசு நினைவாக ஓட்டு இரண்டு சாரை புதுப்பட்டி ganapathi. சாரதியிலே வலது பக்க லாரிய. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் இந்த லாரி இடத்துல ஓரங்கட்டீரியா? லாரி பஸ் இடத்தை ஓரங்கட்டீரியா? கடுமையான போராட்டத்துக்கு மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் வடவயலைச் சேர்ந்த RK Perumal. நான்காவதாக திருப்பந்திரத்தி ஆனந்தையனார் அம்பலம். ஐந்தாவதாக ஈரக்குடிப்பட்டி வத்தன் பரணிக்குமார். ஆறாவதாக ஆட்டைக்குளம். ஏழாவதாக மேல்நிலைப்பட்டி மன்னவர் கோவிந்த கோனார் நினைவாக கபாகரி. மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டியை சேர்ந்த சுப்பையா நினைவாக சுபபாலா. சின்ன குருமியை சேர்ந்த மூர்த்தி என்ற ராசா அவர்கள் முதலாவதாக. அந்த இரண்டாம் பாட்டுக்கு அப்புறம் பைக் வராது சொன்னா கேளுங்க. வேற மழை பெய்யுது, காய்ச்சல் வரும், சளி பிடிக்கும், டெங்கு காய்ச்சல் வரும், வராதீங்க. தயவு செஞ்சு சொன்னா கேளுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கணபதியா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு
ஆ அப்படின்னு படிங்க.
என்ன சரிங்க.
ஆ போங்க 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 அண்ணே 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 போங்கண்ணே.
ஏறுவா.
ம்
போ அப்புறமேல.
ஆ போங்க போங்க. மழை.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் மேலைக்கந்த நந்தகுமார் மீன்பசல் ராஜாஜி காற்பட்டு காற்பட்டு காற்படி கட்டார்.
அண்ணே முன்னாடி போயிருங்கண்ணே. ம்
ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலந்தாவையை சேர்ந்த முருகேசன். 5 பரிசுக்கு 6வது 7வது மாட்டுக்கு பேரு. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு மீன்பசல் ராக்காட்சி அம்மன் ஆர் கலையரசு நினைவாக புதுப்பட்டி கே அம்பாள் மீனிக்கந்த நந்தகுமார் ஓட்டியர் மாங்குடியை சேர்ந்த பிரகாஷ்.
அண்ணே அண்ணே போயிருங்க, முன்னாடி போயிருங்க. தாண்டி போயிருங்க, தாண்டி போயிருங்க. கொடி திருப்போம்ல, அதுக்கு முன்னாடி நில்லுங்க.
புதுப்பட்டி ganapathi. அண்ணே மாடு போடு, மாடு போடு, போடு. போச்சுடா போச்சுடா சதீஷ் ரெண்டு பட்டி போடு போடு போடு. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மடுமையில் சேர்வாய். நான்காவதாக மருந்தூர் நாச்சியார் கோப்ரானுவில் சந்தோஷ். ஐந்தாவதாக பெருவரசபுரம் எஸ்பி பரணி மாங்குடி பிரகாஷ் மாப்பிள்ளை மணிகண்டார். ஐந்தாவதாக இளையன்மாடு. ஆறாவதாக மேற்கோட்டைக்கார்.
ஆ போனேன் போனேன். அண்ணே வெளியே போய்க்கங்க. இல்லை இல்லை. ஆ
மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டியை சேர்ந்த சிவபாலன், கொண்டகுரும்பியை சேர்ந்த மூர்த்தி என்ற ராஜாவுக்கு மருந்தூர் நாச்சியார்
ஆ அப்படியே போய்க்கங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி கோப்ரானுவில் சந்தோஷ். அந்த மூணாவது மாட்டுக்கு அப்புறம் பைக்கர் ஐயா சொன்னா கேளுங்க. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு புதுப்பட்டி KMR மீனிக்கந்தான் நந்தகுமார், மீம்பத்தல் ராக்காச்சியம்மன் RR Kalaiyarasi நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி ganapathi. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கரூர் அருகாமையில் உள்ள துரபுரத்தாவையில் கோவிந்த கோனார் நினைவாக ஹரீஷ் கோனார்.
அண்ணே சைடில் போய்க்கோங்க, ஒரு சைடாக வச்சுக்கோங்க.
மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டியை சேர்ந்த சுபபாலன், குன்னகுரும்பியை சேர்ந்த மூர்த்தி என்ற ராஜா.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக வடவயலை சேர்ந்த முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாளூர் மாடு முதலாவதாக. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கரூர் அருகாமையில் திருப்பரத்தாமரை கோவிந்த கோனார் நினைவாக கபா ஹரீஸ். மூன்றாவதாக வடவேலை சேர்ந்த ஆர்.கே. சேர்வை. நான்காவதாக மருங்கூர் ராஜா. மாடு எல்லாம் ஒண்ணு சேர்ந்துருச்சு வாங்க.
அண்ணா அண்ணே போனேன். மாடு வருது மாடு வருது மாடு வருது.
மாடு எல்லாம் ஒண்ணு சேர்ந்துருச்சு. பைக் வா ஓட்டாரி உள்ளாட்டி சத்தம் போட பைக் வரியா காரை விட்டுல சரியா.
அண்ணா மாடு வருது.
வலது பக்கம் பஸ் யாரு மாடு பிடிக்காதியா?
போனேன் போனேன்.
காரை விட்டுங்க, காரை விட்டுங்க, சைக்கிளை உருட்டுங்க, காரை அட்ரஸ் ஓட்டுங்க.
அண்ணே திட்டுறாங்கண்ணே.
அண்ணே பைக்கா முதலில் கொடி பைக் எல்லாம் நான் சொன்னா கேடு வாங்க. பைக் எல்லாம் முன்னாடி வா, பைக் எல்லாம் வாங்க. சொன்னா கேளு. வீடியோ கார பேர் எல்லாம் முன்னாடி வாங்க. எப்ப இந்த அப்பாச்சி யாரு முன்னாடி வந்து பேசி ஊத்தி முன்னாடி வாங்க, முன்னாடி சொன்னா கேளுங்க வாங்க. முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் மீனிக்கந்தா SSR. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திருப்பரத்தாவையில் கோவிந்த கோனார் நினைவாக கபா ஹரீஸ் கோட்டநத்தம்பட்டி சுபபாலர் ஓட்டியர் என்ற சார் சதீஷ். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் மருந்தூர் நாச்சியார்.
அண்ணே ஓட்டுறா ஓட்டுறா.
மாடு மறிக்காம அரசு ஓட்டுங்க, மாடு மறிக்காம அரசு ஓட்டுங்க, அரசு ஓட்டுங்க. கவனா கவனா கவனா.
அண்ணே மெல்ல மெல்ல மெல்லண்ணே.
முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள். மீன்மசலை சேர்ந்த ராக்காச்சி அம்மன் ஆர் கலையரசி நினைவாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மருங்கூர் நாச்சியாரா, திருவிருத்தாவையை சேர்ந்த சதீஷ்குமாரா, கோட்டநத்தம்பட்டியா, வடவேலை சேர்ந்த ஆர்.கே.
அண்ணே போனேன் போனேன் போனேன்.
சேர்வையா? கடுமையான போராட்டம். ஓட்டுனா ஓட்டு இதுலயா ஓட்டு. முதலாவதாக புதுப்பட்டி கே, இரண்டாவதாக திருவிருத்தாவையில் கோவிந்த கோனார் கோட்டநத்தம்பட்டி சுபபாலன். ஓட்டியர் என்ற சாரை திருவருத்தாவில் சதீஷ்குமார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் ராஜியார். நான்காவது பரிசு பெறுவதற்கு வடவேலை சேர்ந்த ஆர்.கே. சேர்பாய். 5 வண்டிகளே 4 வண்டிகள் தனியா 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 தனியா. எங்க மாத்திரம் முதல் பரிசு பெறுவதற்கு சதீசா கணபதியா கோப்ரானூர் சந்தோஷா வடவேலை சேர்ந்த MRK ரமேஷா? கடுமையான போராட்டம். மாடு மறிச்சுக்காம விரசு ஓட்டுங்க, விரசு ஓட்டுங்க, விரசு ஓட்டிக்கங்க. மாடு எடுக்கிறதுக்காக தயவு செஞ்சு சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar Ambalam Meemasal RR Kalaiyarasu நினைவாக ராக்காச்சி அம்மன் ஓட்டி சாரு புதுப்பட்டி ganapathi.
அண்ணே ஸ்லோவாக போங்க.
இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு திருப்பூர்வாசல் அருகாமையில் உள்ள கார்பட்டுமே எங்க பாப்ப ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் நாச்சியாரா திருப்பருத்தாவையில் கோவிந்த கோனார் நினைவாக கபா ஹரிஸ் கோட்டநத்தம்பட்டியை சேர்ந்த சுப்பையா நினைவாக கடுமையான போராட்டம். இப்ப இந்த ஸ்கூட்டி முன்னாடி வாங்க, ஸ்கூட்டி எல்லாம் முன்னாடி வாங்க, சொன்னா கேளுங்க. மாடு ஓட்டியாச்சு, முன்னாடி வாங்க. முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு மீம்பசல் ராக்காச்சி அம்மாள் ஆர் ஆர் கலையரசி நினைவாக புதுப்பட்டி கே அம்மாள் மீனிக்கந்தா நந்தகுமார். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் ராச்சியார், மூன்றாவதாக திருப்பரத்தாவேல் கோவிந்த ராஜா, நான்காவது பரிசு பெறுவதற்கு வடபேரை சேர்ந்த ஆர் கே சேர்வை, வடபேரை சேர்ந்த ஆர் கே சேர்வாய். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் மேலைக்கந்தா நந்தகுமார் மேம்பசல் ராக்காச்சி அம்மன் ஓட்டி இரண்டு புதுப்பட்டி ganapathi. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் நாச்சியார், மூன்றாவது பரிசு பெறுவதற்கு திருவிருத்தாவையில் கோவிந்த கோடார் நினைவாக கரீம், மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி சுமபாலன். பைக்கு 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 ஓட்டாரி உள்ளோட்டி கவனம். பைக்கு பைக்கு பைக் இல்லவா, பைக் வந்து முன்னாடி வாங்க. கார் போட்டு கார் போட்டு கார் ஓட்டு சக்கரை.
அண்ணே நீங்கள் போனே.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் மேடைக்கந்தா நந்தகுமார் அவர்கள் மாடு முதலாவதாக மீமசல் ராக்காச்சி அம்மன் இணைந்து, இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் அரங்கூர் நாச்சியார் அவர்கள் மாடு இரண்டாம் பரிசு பெறுவதற்கு, மூன்றாம் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தப்பட்டி சுப்பையா நினைவாக சுபபாலன் குன்னபுரம்பியைச் சேர்ந்த மூர்த்தி என்ற ராஜா, திருவிருத்தாவூர் கோவிந்த கோடார் நினைவாக சபாகரி.
வெயிட்.
நான்காம் பரிசு பெறுவதற்கு வடபரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் Pudupatti K Ambal Meenikanda S S R Nandakumar Ambalam ஓட்டியூர் என்ற சாரை புதுப்பட்டி ganapathi. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மருங்கூர் நாச்சியார் ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் நாச்சியார். மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் ஓட்டியூர் என்ற சாரதி புதுப்பட்டி ganapathi.
அண்ணே போனேன் போனேன் போனேன்.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் நாச்சியார். Bus bus bus. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் மீனிக்கந்தா நந்தகுமார் மீம்பசல் ராக்காச்சி அம்மாள். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ராக்காச்சி மருங்கூரை சேர்ந்த நாச்சியாரா திருவிருத்தாவையரா கடுமையான போராட்டம். கன்றுக்குட்டியை பெறப்போகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் மேம்பசல் ராக்காச்சி அம்மனாரா திருவிருத்தாவையர் கோவிந்த கோனாரா கடுமையான போராட்டம். அடே மாடு மறிச்சா நீ அறிவிக்க மாட்டேன், மாடு மறிச்சா அறிவிக்க மாட்டேன் நான். அடே மாடு மறிச்சீங்கன்னா நான் அறிவிக்க மாட்டேன்னு பேர அறிவிக்க மாட்டேன். என்ன கோச்சிக்க கூடாது. மேல இருந்து எல்லாம் வீடியோ பாத்துக்கிட்டு இருக்க.
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள். ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி ganapathi. மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மீமசல் ராக்காச்சி அம்மாள். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar Ambala. ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி ganapathi. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் நாச்சியார். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு திருப்பரத்தாபுரம் கோவிந்த கோனார் நினைவாக ஹரீஸ், கோட்டநத்தம்பட்டியை சேர்ந்த சுபபாலன். நான்காம் பரிசு பெறுவதற்கு வடபழனியை சேர்ந்த RK Servai. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் மீனிக்கந்தா நந்தகுமார் மீம்பசல் ராக்காச்சி அம்பாள். இப்ப முன்னாடி வாங்க, சொன்னா கேளுங்க, பைக் வந்துருங்க. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் மருந்தூர் நாச்சியாரா கோட்டநத்தம்பட்டி சுப்பையா நினைவாக சுபபாலன் குண்டபுரம்பியை சேர்ந்த மூர்த்தி என்ற ராஜாவா திருவருத்தாவூர் கோவிந்த கோனாரா கடுமையான போராட்டம். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் நாச்சியார். நான்காம் பரிசு பெறுவதற்கு வடவயலை சேர்ந்த RK Servai.
அண்ணா ஸ்லோவாக போய்க்கங்க.
ஐந்தாவது ஆறாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி வட்டம் குன்னக்குடும்பி கிராம யாதவ இளைஞர்கள் கிராம பொதுமக்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற பெரியமாட்டு வண்டி பந்தயத்தை பதினியா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் மீனிக்கந்தா நந்தகுமார் அம்பலா மேம்பசல் ராக்காச்சி அம்பாள். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் மருந்தூர் நாச்சியார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் வடபயலை சேர்ந்த RK Servai. நான்காவது பரிசு பெறுவதற்கு பொய்யாதநல்லூர் ஹபீப் முகமது குன்னகுரும்பியை சேர்ந்த மூர்த்தி என்ற ராஜா கோட்டநத்தம்பட்டியை சேர்ந்த சுபபாலன் சுப்பையா நினைவாக. கடுமையான போராட்ட பிறகு நான்காவதாக கோட்டநத்தம்பட்டி, மூன்றாவதாக மருங்கூர், இரண்டாவதாக வடவயல், முதலாவதாக புதுப்பட்டி கே அம்பாள் மீனிக்கந்த நந்தகுமார் மீம்பசல் ராக்காச்சி அம்பாள். முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக புதுப்பட்டி கே அம்பாள் மீனிக்கந்தா நந்தகுமார் அம்பலம் ஓட்டியவர் என்ற சாரதி புதுப்பட்டி ganapathi. மீம்பசல் ராக்காச்சி அம்மன் RR Kalaiyarasi நினைவாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் நாச்சியார் ஓட்டியவர் என்ற சாரதி கோப்ரான் வயலைச் சேர்ந்த சந்து. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வடபயலைச் சேர்ந்த RK Servai ஓட்டியவர் என்ற சாரதி MRK Ramesh assault Appur.
நான்காவது பரிசை பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி சுபபாலால் திருவிருத்தாபுரம் கோவிந்த கோனார் நினைவாக கபா ஹரி குன்னகுருமியை சேர்ந்த மூர்த்தி என்ற ராஜா. ஓட்டாளி உள்ளோட்டி வரசு ஓட்டிக்கங்க, உள்ளோட்டி எல்லாம் வரசு ஓட்டிக்கங்க, உள்ளோட்டி எல்லாம் மாடு மறிச்சுக்காம வரசு ஓட்டிக்கப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள். இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வடபயல் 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 ஆர்கே சேர்வாய். நான்காவதாக கோவிந்த கோனார் நினைவாக கபா ஹரீஸ் கபா ஹரீஸ்.
அண்ணா ஓரம் படிக்கணும், ஓரம் படி.